காலையில வெறுப்பத்திச்சிங்களா, வீட்டு விட்டு வேற தேத்திச்சிங்களா, இப்ப என்ன பண்றதுனே தெரியலையா. ஐயோ சாணி, எங்க அப்பா நான் சாணி தீ அடிக்கலன்னு பார்த்தேன், நான் சாணியில காலை விட்டேனே.
என்னப்பா சாணியில காலை வச்சுங்கிற?
சாணியில காலை வச்சா 1000 ரூபாய் கிடைக்குமா ஒரு சித்தர் சொன்னாரு.
என்னப்பா சொல்ற, உண்மையாவா?
உண்மையாதான் பிஞ்சு கண்ண, காலைல வந்து சாணியில நின்னேன், 1000 ரூபாய் கட்டிச்சு, வீட்டுல எதுவுமே கூத்துட்டேன், திருப்பி வந்து நின்னுங்கிறேன்.
அட அட அட, அப்ப நான் நின்னா கூட வருமா?
நீ வயசுல பெரிய மனுஷனாக்குறல்ல, நீ வந்து நின்னாக்கா 5000 ரூபாய் கிடைக்கும்.
எப்பா கொஞ்சம் நவுறுப்பா, நான் நின்னுக்கிறேன்.
உனக்கு 5000 ரூபாய் கிடைக்குமே, அதுல ஒரு 1000 ரூபாய் கூட.
நான் கச்சோடி எடுத்தார.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது பிஞ்சு கண்ணு, நீ கையில காசு கொடு, நான் இதுல இருந்து காலை எடுக்கிறேன்.
நீ சொல்றதும் வாஸ்தவம் தான். இந்தா காசு 1000 ரூபாய்.
ரொம்ப நன்றி பிஞ்சு கண்ணு, யாருக்கிட்டையும் சொல்லாத, பலிக்காத.
நான் யாருக்கிட்டும் சொல்ல மாட்டேன், நீ யாருக்கிட்டும் சொல்லாத.
நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் பிஞ்சு கண்ணு, நீ செருப்பு கேட்டுட்டு ரெண்டு காலம் சொருவேன், நிறைய கடிக்கும்.
சரிப்பா.
வெய்யி நல்லா காலை சொருவு. சரி பிஞ்சு கண்ணு, நீ நல்லா கால் பண்ணிடு, நான் போயிட்டு வரேன்.
உழைக்க தெரியாத பையன் எனக்கு விட்டு போட்டான். நிறைய காசு வரணும், நிறைய காசு வரணும், நிறைய காசு வரணும்.
யோ, நான் ஏன் பண்ணிக்கிற சாணிலா?
உன் வேலையை பார்த்துன்னு போ.
யோ, சாணியா அது?
தேவையில்லாத பேசாதடா, கம்முன்னு போடா.
ஐயோ, பைத்து பூச்சிச்சா இந்த ஆளுக்கு? ஐயோ, காலை அடியா, சாணி அது?
இங்க வாயேன்,
வா! ஏய், ஏன் என்ன அச்சா?
நான் ஏதாவது மறிக்கிறேன், உன் வேலையை பார்த்து போடா.
அவனை சாணி ஆயா மெருகின்னு கேட்டதுக்கு என்ன அடிக்கிறான்.
அம்மா, ஏய், எண்ணி ஆச்சு தேவை சொல்ல விட மாட்டேன்டா.
பைத்தியம் பைத்தியம் வந்துக்கு நான் கட்சியில் போது நம்ம போயிடலாம்.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.